ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒருத்தவங்க கமெண்டில் கேட்குறாங்க, நீங்கள் என்ன பெரிய இதுவாங்க? ஏங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பெரிய இது தாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகு தான், ஓகேவா? நீ என்ன இப்படி, நான் என்ன இப்படி, யார் நீ பெரிய ஆளா, நான் சின்ன ஆளா, அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு எல்லாருமே எவ்வளோ பெரிய பணக்காராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, ஏ ஏழைப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்னை பொறுத்த அளவுக்கு சரி சமம் தான், சரிங்களா? நீ பெரிய நீ பெ நீ வசதியாக இருந்தால் உன் வீட்டோட தான் இருக்க போகிற, மற்றவங்களுக்கு ஒன்றும் எடுத்து வந்து கொடுக்க போகிறது கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்குங்க, ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் பெரிய பெரிய வசதியாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எல்லாருமே சரி சமம் தான், ஓகேவா? கடவுள் அப்படி தான் எல்லாரையும் படைச்சிருக்கான், சரியா? எல்லாம் போகும்போது எல்லாம் ஒரே இடத்துல தான் போட்டு புதைக்கிறாங்க. அவங்கள ஒன்றும் வானத்தில் தூக்கிட்டு போய் இது பண்ணுறதுக்கு இல்லை. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு லூசுங்களா. ஒழுங்காக மூடிக்கிட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாரு. தேவையில்லாமல் என்னை பற்றி பேசினா உன் வாழ்க்கையெல்லாம் உடச்சி அப்படியே இது பண்ணிவிடுவேன், பார்த்துக்க. ஒழுங்காக இருந்துக்க. என்கிட்ட வந்தேன்னா அவ்வளோதான். இவ்வளோ நாள் உன்னை சும்மா விட்ட உன்னை எதால் அடிப்பேனே எனக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதை ஒழுங்காக இருந்துக்க.